குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நம. ஸ்ரீ குருவே நம. ஸ்ரீ குருவே நம. அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். Anmeega Meiarivu என்ற சேனலில் இது மூன்றாவது பதிவு. இன்றைய தலைப்பு, மனிதனின் மரணத்தின் போது ஆன்மாவின் நிலை என்ன என்பது பற்றியதுதான். இந்த மானுட வாழ்க்கை அனித்தியமானது, நிலையற்றது, நீர்மேல் குமிழியை போன்றது. எந்த நேரத்திலும் ஒரு மனிதனுக்கு இறப்பு நேரிடலாம். மனிதன் பிறப்பது எப்போது என்பதை நிர்ணயித்து கூற முடியும். இறப்பது எப்போது என்பதை எவராலும் கூற முடியாது. அப்படி கூறும் பட்சத்தில், தெரியும் பட்சத்தில் வாழ்க்கை நரகமாகிவிடும், வாழ்க்கை சுவைக்காது. ஒரு மனிதன் இந்த பூமியிலே பிறக்கின்ற போது ஒரு குடம் உடைபடுகிறது. அந்த மனிதன் வளர்ந்து மரணமடைகின்ற போது ஒரு குடம் உடைக்கப்படுகிறது. தாயினுடைய கருவிலே உருவாகி உயிர் பெற்று இந்த மண்ணிலே குழந்தை பிறக்கின்ற போது உடைபடுவது தாயின் வயிற்றில் உள்ள பனிக்குடம். அந்த மனிதன் பிறந்து வளர்ந்து வாழ்ந்து மரணிக்கின்ற போது இடுகாட்டிலே உடைக்கப்படுவது நீர்க்குடம். உடைபடும் உடைக்கப்படும் இந்த இரண்டு குடங்களுக்கிடையே அந்த மனிதனுடைய வாழ்க்கை எப்படி அமைகிறது என்பது அவனது வாழ்க்கை சரித்திரம். அந்த வாழ்க்கை சரித்திரம் பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டுமா, அல்லது கல்லிலே எழுதப்பட்ட வடிக்கப்பட்ட கல்வெட்டுகளாக பூமியில் நெடுங்காலம் நிலைத்து நின்று உலகோர் அவனை நினைவு கூற வேண்டுமா, அல்லது விரலால் நீரின் மீது எழுதுவது போலவும் காற்றிலே எழுதுவது போலவும் உடனே மறைந்து விட வேண்டுமா என்பதை அவரவர்கள் தீர்மானித்துக் கொள்ள வேண்டும். அவரவர்கள் கரங்களிலே அந்த பொறுப்பு திணிக்கப்பட்டிருக்கிறது.
ஜெனித்தலும் மரித்தலும் இயற்கையின் சட்டம். இந்த சட்டத்தை எவராலும் மீற முடியாது. இயற்கை வழங்கும் மரண தீர்ப்பினை எதிர்த்து மேல்முறையீடு செய்ய இயலாது, சீராய்வு மனு தாக்கல் செய்ய இயலாது. இந்த சட்டம் மனித குலத்திற்கு அடிப்படை உரிமைக்கு எதிராக உள்ளது என்று சொல்லி மனுக்கள் தாக்கல் செய்து வாதிட்டு இந்த சட்டம் செல்லாது என்று அறிவிக்கவும் முடியாது. இயற்கையின் சட்டம் அந்த அளவு வலிமையானது. எவ்வளவு பெரிய பதவியில் இருந்தாலும், எவ்வளவு பெரிய செல்வாக்கானவர்களாக இருந்தாலும் இந்த சட்டத்தை மீறுகை செய்ய முடியாது. நாடாளுமன்றங்கள் போன்ற அவைகளை கூட்டி இந்த சட்டத்திற்கு எதிராக எத்தகைய சட்டத்தையும் இயற்றவும் இயலாது. ஜெனித்தலையும் மரித்தலையும் வெல்ல வேண்டுமானால், கடக்க வேண்டுமானால் அமரத்துவம் மட்டுமே அதற்கு ஒரே வழி. அஷ்டாங்க யோகம் என்னும் அமர வித்தையை பயின்று மரணத்தை வெல்லலாம். பிறத்தலையும் இறத்தலையும் வெல்ல முடியும். சிலர் rajayogam என்னும் அஷ்டாங்க யோகத்தின் சில படிகளை பயின்று நெடுங்காலம் இவ்வுலகில் நிலைத்து வாழ்வர், ஆரோக்கியமாக வாழ்வர். ஆனாலும் அவர்கள் மரணித்தே ஆக வேண்டும். அதற்கு பெயர் ஹடயோகம். அனுமன் போன்றவர்கள் அடயோகத்தை பயின்றவர்கள். அமரவித்தையை பயில்பவர்கள் இறப்பது இல்லை, மீண்டும் அவர்கள் பிறப்பது இல்லை. இந்த கர்ம கைங்கரிய பத்திரிகையிலே மனிதன் இறந்து விட்ட பிறகு பதினைந்தாம் நாள், பதினான்காம் நாள், பதினாறாம் நாள் அவரவர்கள் சௌகரியப்படி வைத்துக் கொள்வார்கள். அந்த கர்ம கைங்கரிய பத்திரிகையிலே இன்னார் இந்த தேதியிலே இறந்து விட்டார், அது முன்னிட்டு இந்த தேதியிலே நடப்பு நிகழ்ச்சியும் கர்ம கைங்கரியம் நடைபெற இருக்கிறது என்பதை அனைவரும் அறியவும் என்ற வாசகம் அந்த கர்ம கரி கைங்கரிய பத்திரிகையிலே இடம்பெற்றிருக்கும். அந்த பத்திரிகையிலே இறந்தார் என்றும் மரணமடைந்தார் என்றும் அகால மரணமடைந்தார் என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கும். அது சரியானதுதான். ஆனால் அந்த பத்திரிகையிலே சிவலோக பதவி அடைந்தார், பரமனடி சேர்ந்தார், இறைவனடி சேர்ந்தார் என்றெல்லாம் சிலர் குறிப்பிட்டிருப்பார்கள். அது பொருத்தமானது அல்ல. அந்த வார்த்தை பொருத்தமானது அல்ல.
அஷ்டாங்க யோகம் பயில்பவர்களுக்கு மட்டுமே அது பொருந்தும். இன்னும் சிலர் அமரரானார் என்று குறிப்பிடுவார்கள். அமரத்துவம் என்பது முழுக்க முழுக்க அஷ்டாங்க யோகத்தை பயின்று அப்பியசித்து உயர்நிலையை அடைந்தவர்கள் அமரத்துவம் அடைகிறார்கள். சிலர் காலமானார் என்று குறிப்பிடுவார்கள். காலமாகுதல் என்பது எல்லோருக்கும் பொருந்தாது. சாதனைகள் செய்திருக்க வேண்டும். இந்த கோள்கள் தன்னைத்தானே சுற்றி கொண்டு சூரியனை சுற்றி வருகிறது என்று கண்டுபிடித்து உலகுக்கு அறிவித்தாரே கலீலியோ. அதன் காரணமாக அவர் தண்டனைக்கும் உட்பட்டு துன்பப்பட்டாரே, அந்த கலீலியோ காலமாகியுள்ளார். காலமாகுதல் என்பது காலத்தோடு கலந்து, காலத்தோடு கரைந்து, காலத்தோடு வாழ்ந்து கொண்டிருப்பது. அவர்களுடைய சாதனைகள் காலம் உள்ளவரை இந்த உலக மக்களால் நினைவு கூறப்படும். ஒருவர் கூறுவதை அப்படியே ஏற்றுக்கொள்ளக்கூடாது. ஏன், எதற்கு, எப்படி, எவ்வாறு என்று யோசிக்க வேண்டும். அதன் பிறகு அதை ஏற்றுக்கொள்வதா இல்லையா என்பதை பரிசீலிக்க வேண்டும். ஆழ்ந்து சிந்திக்க வேண்டும், நுணுகி ஆராய வேண்டும் என்று மக்களிடையே சிந்தனை புரட்சியை தோற்றுவித்து, குறிப்பாக இளைஞர்களிடையே எழுச்சியை, சிந்தனை புரட்சியை தோற்றுவித்தாரே சாக்ரடீஸ். அதன் காரணமாக அவருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டது. சாக்ரடீஸ் அன்று மாண்டு விட்டாலும், பூத உடலை நீக்கியிருந்தாலும் அவருடைய ஆன்மா காற்றோடு காலத்தோடு கரைந்து இன்றும் சாக்ரடீஸ் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். சாக்ரட்டிஸுக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டது எவ்வாறு தெரியுமா? ஒரு கோப்பையிலே விஷத்தை ஊற்றி அதை அவரிடம் அவரது கரங்களில் கொடுத்தார்கள். அந்த விஷத்தை அவர் தானே தன் கையால் அருந்த வேண்டும். அவ்வாறு நடைபெறும் பொழுது ஆட்சியாளர்களிடமிருந்து ஒரு உத்தரவு வந்தது. இப்பொழுது கூட சாக்ரடீஸ் தன்னுடைய இது போன்ற பணிகளை நிறுத்தி கொள்வதாகவும் மக்களிடையே சிந்தனை கருத்துக்களை பரப்புவதை நிறுத்தி கொள்வதாக வாக்குறுதி அளித்தால் தண்டனையை, மரண தண்டனையை ரத்து செய்யப்படும் என்று உள்ளதுதான் அந்த அறிவிப்பு. ஆனால் சாக்ரடீஸ் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை.
என் மரணத்திற்கு பிறகு ஆயிரம் ஆயிரம் சாக்ரட்டிஸ்கள் என்னை போன்றவர்கள் தோன்றுவார்கள், நான் இதிலிருந்து பின்வாங்க மாட்டேன் என்று அந்த கோப்பையில் இருந்த விஷத்தை அவர் அருந்தி மரணமடைந்தார். அந்த விஷத்தை அருந்துவதற்கு முன்பு அருகில் உள்ள தன் சீடர்களை அழைத்து, நான் இந்த விஷத்தை அருந்துகிறேன், இந்த விஷம் என் வாய் வழியாக உணவு பாதை வழியாக உடம்புக்குள்ளே சென்று அது எம்மாதிரியான விளைவுகளை, மரண மனிதனுக்கு எம்மாதிரியான செயல்களை வினை புரிந்து மரணம் ஏற்படுத்துகிறது என்பதை நான் ஆரம்பத்திலிருந்து தொடர்ச்சியாக என் உணர்வு உள்ளவரை முடிந்தவரை நான் சொல்லிக்கொண்டே வருகிறேன். அதை நீங்கள் அப்படியே பதிவு செய்து கொள்ளுங்கள், குறிப்பெடுத்துக் கொள்ளுங்கள். பின்னால் வரும் சந்ததிகளுக்கு ஒரு மனிதனின் உடம்பில் விஷம் பரவுமானால் அவன் எவ்வாறு செயல் அற்று அவன் உயிரை விடுவான், இறப்பான், உடல் உறுப்புகள் எந்த வகையிலே எது எது முன்னும் பின்னும் பாதிக்கப்படும் என்பதை மருத்துவ உலகத்திற்கோ பின்வரும் சந்ததிகளுக்கோ அது உபயோகமானதாக அமையும் என்று கூறி அவ்வாறே அறிந்து அவ்வாறே தன் அனுபவங்களை கூறி மரணமடைந்தார் சாக்ரடீஸ். அவர் காலத்தோடு கரைந்து இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவர் காலமாகிவிட்டார். இன்று நாம் பயன்படுத்துகின்றோமே அரிய பொருட்கள், செல்போன், டிவி, மின்விசிறி, மின்சாரம், மின்விளக்கு, இது போன்ற தவிர்க்க முடியாத மிக அத்தியாவசியமான பொருட்களாகிவிட்ட அந்த சாதனங்கள், கருவிகள், அதை கண்டுபிடித்தார்களே விஞ்ஞானிகள், அவர்கள் இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் காலத்தோடு கரைந்து ஐக்கியமாகிவிட்டார்கள், காலமாகிவிட்டார்கள். பிறத்தலையும் இறத்தலையும் தவிர்க்க வேண்டும் என்பதற்காக இயற்கையின் சட்டத்தை வெல் வெல்லக்கூடிய வகையிலே அஷ்டாங்க யோகம் எனும் ராஜயோகத்தை கண்டுபிடித்து பிறவி கடை தேட்டத்திற்கு வித்திட்டார்களே, ஆன்ம கடை தேட்டத்திற்கு வித்திட்டார்களே சித்தர்கள், திருமூலர் போன்ற ஞானிகள், அவர்கள் அமரத்துவம் அடைந்திருக்கின்றார்கள். பிறத்தலையும் இறத்தலையும் அவர்கள் வென்றுவிட்டார்கள். இயற்கையின் சட்டத்தை அவர்கள் வென்றுவிட்டார்கள். அவர்கள் நிலையானவர்கள். இப்போது நாம் மரணிக்க வேண்டுமா, காலமாக வேண்டுமா, அமரத்துவம் அடைய வேண்டுமா என்பதை சிந்திக்க வேண்டும்.
இந்த பிறவியிலேயே பிறவிகள் தோறும் தொடர்ந்து முயன்று பெற வேண்டிய அமரத்துவ நிலையை இந்த பிறவியிலேயே பெற முடியாவிட்டாலும் கூட அந்த அமர வித்தையை பயிலும் போது கிடைக்கின்ற ஆரோக்கியம், உடல் பலம், மனபலம், மூளை பலம், நுணுகி ஆராயும் திறன், பல்வேறு நன்மைகளை கொண்டு சாதனைகளை புரிந்து நாம் காலமானவர்களாக காலமாகலாம். மரணிக்க கூடாது. அதை எப்பொழுது ஆரம்பிக்க வேண்டும்? நாளை என்றால் அது வராது, தள்ளிக்கொண்டே போகும். இன்று என்றால் இன்னும் நேரம் இருக்கிறது என்று தள்ளிக்கொண்டே போகும். இப்பொழுதே இப்பொழுதே இந்த அஷ்டாங்க யோகத்தின் அங்கங்களை நாம் அபியசிக்க வேண்டும் என்று உறுதி எடுக்க வேண்டும். மனிதனுடைய மரண காலம் மிக குறுகியது. ஆன்மாவின் நெடும் பயணத்திலே இந்த மானுட வாழ்க்கை சிறிது நேரத்தை போன்றதுதான். எழுபத்தி இரண்டாயிரம் நாடிகள். இந்த நாடிகளுக்கு பிரதானமான நாடிகள் பத்து. பத்து வாயுக்கள், அறுநூத்தி ஐம்பத்தைந்து தசைகள், இருநூத்தி பதினாறு எலும்புகள். இவைகளால் ஆனதுதான் இந்த மானிட சரீரம், இந்த மானிட கூடு. இந்த கூட்டிலே உயிர் ஆரோக்கியமாக இருக்க வேண்டுமானால் ஒரு நாளைக்கு இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு சுவாசங்கள் நடைபெற வேண்டும். மனிதனுடைய மரண காலத்திலே இந்த சுவாசங்கள் எல்லாம் அடங்கி எல்லா நாடிகளும் ஒடுங்கி கடைசியில் ஜீவன் என்ற நாடி ஓடிக்கொண்டிருக்கும். முடிவில் இந்த ஜீவன் என்ற நாடியும் அடங்கிவிட்ட நிலையிலே அந்த சரீரத்திற்கு பெயர் சவம் அல்லது பிணம். ஜீவன் நாடி ஓடிக்கொண்டிருக்கும் பொழுதே மருத்துவர் வருவார், நாடியை பார்ப்பார், ஜீவன் ஓடிக்கொண்டிருக்கிறது என்று நேரம் வைத்து விட்டு போய்விடுவார். அப்பொழுதே உறவினர்கள் சொல்ல வேண்டியவர்களுக்கு சொல்லி விடுவார்கள், சொல்லி அனுப்பி விடுவார்கள். அந்த நேரம் அந்த மனிதனுடைய உடல் உறுப்புகள் செயலிழந்து கொண்டே வந்து ஜீவன் என்ற நாடி ஓடிக்கொண்டிருக்கும் பொழுது சேப்பக்காரன் கட்டி இழுக்குது என்று சொல்வார்கள். அந்த சேப்பக்காரன் கட்டி இழுக்குதுன்னு சொன்னாக்கா அந்த கடைசி நேரம், அந்த சேப்பக்காரன் கட்டி இழுக்கிற அந்த நேரத்துல அந்த மனிதனுடைய மரண படுக்கையிலே கிடத்தப்பட்டிருக்கும் அந்த மனிதனை சுற்றிலும் உறவுகள் சுற்றத்தார் கூடி நின்று பலவாறு வினவுவார்கள், பலவாறு கேள்விகளை எழுப்புவார்கள், பேசுவார்கள். இந்த நிலையை நம் முன்னோர்கள் பின்வரும் சந்ததிகளுக்கு பயன்பட வேண்டும் என்ற நோக்கத்தில் தத்ரூபமாக படம் பிடித்து காட்டுவது போல அமைத்து உள்ளார்கள். சோர்வினால் பொருள் வைத்ததுண்டாயின் சொல்லு சொல்லு என சுற்றம் திரிந்து யார் வினவினும் வாய் திறவாத அந்த காலம் வருவதன் முன்னே மார்பம் என்னும் ஓர் கோயில் அமைத்து மாதவம் என்னும் தெய்வத்தை நாட்டி ஆர்வம் என்னும் பூவிட வல்லார்க்கு அரவதண்டத்தில் உய்யலுமாமே. அந்த மனிதனை சுற்றி இருக்கும் அந்த உறவினர்கள் சுற்றத்தார் கூட்டம், மனைவி, என்னங்க எனக்கு என்ன சொல்லிட்டு போறீங்க, எனக்கு ஒரு வழி சொல்லிட்டு போங்களேன், என்னை அம்போன்னு விட்டுட்டு போறீங்களே, நீங்க இருக்கும் போதே இந்த பிள்ளைகள் என்னை கவனிக்க மாட்டேன்கிறார்களே, உங்களுக்கு பிறகு என்னை யார் கவனிப்பார்கள், எனக்கு நல்ல வார்த்தை சொல்லிவிட்டு போங்கள், எனக்கு வழி வழி சொல்லிவிட்டு போங்க. மனைவி, ஐயோ அப்பா, நீ ரிட்டையர் ஆகும் பொழுது ஒரு பெரும் தொகை வந்ததே, அது என்ன ஏது என்று எங்களிடம் சொல்லவில்லை, நாங்களும் கேட்கவில்லையே, அதை எங்கே வைத்திருக்கிறாய், யாரிடம் கொடுத்திருக்கிறாய், அதை சொல்லு சொல்லு, அதை சொல்லு. இன்னொரு பிள்ளை, அந்த நிலத்தின் பத்திரங்களை எடுத்து சென்றாயே, அதை எங்கே வைத்திருக்கிறாய் அப்பா, அதை சொல்லு சொல்லு. இந்த குறிப்பிட்ட இடத்திலே உள்ள நிலத்தை பாகம் பிரித்து கொள்ளவில்லையே, ஒருவன் வம்பு செய்பவனாயிற்றே, வாய்மொழியாக நாங்கள் பிரித்துக் கொள்ளுகிறோம், யார் யாருக்கு எவ்வளவு நிலம் என்னென்ன பங்கு என்று நீ வாயால் சொல்லிவிட்டு போ, நாங்கள் அதன்படியே செய்து கொண்டிருக்கின்றோம். நான் என்ன கேட்டாலும் இந்த கிழவன் வாய் திறக்க மாட்டேங்கிறார், எனக்கும் இவருக்கு ஆகாது, நீனா கேளு நீனா கேளு. ஐயோ நான் கேட்டாலும் இந்த கிழவன் வாய் திறக்கலையே, இந்த கிழவனுக்கு ஆசையான பொண்ணு கடைசியா பிறந்தது அந்த பொண்ணு தான், அந்த பொண்ணு கேட்டா சொல்லுவாங்க, ஏமா நீ கேளு நீ கேளு. ஐயோ அப்பா, என்னை குடிகாரனுக்கு வாழ்க்கைப்பட செய்து வாழ்க்கையை நரகமாக்கி விட்டாயே, நான் குழந்தைகளை வைத்து அலைந்து கொண்டிருக்கிறேனே, என் அண்ணன் தம்பிகள் நீ இருக்கும் போதே என்னை கவனிக்கவில்லையே, நீ இறந்த பிறகு எனக்கு யார் ஆதரவு அப்பா, இவர்கள் கேட்பதை சொல்லு சொல்லு, எல்லாத்தையும் எடுத்துக்கணும், கொஞ்சமாவது எனக்கு கொடுத்துட்டு வாங்க, அதை வச்சு நான் வாழ்ந்து கொள்வேன்.
சோர்வினால் பொருள் வைத்ததுண்டாயின் சொல்லு சொல்லு என சுற்றம் திரிந்து இந்த நிலை ஏற்படுவதற்கு முன்பே மார்பம் என்னும் ஓர் கோயில் அமைத்து உன்னுடைய உடம்பையே கோயில், உன்னுடைய உடம்பே கோயில், உன்னுடைய உடம்பை கோயிலாக்கி தவம் என்னும் தெய்வத்தை, தவத்தின் முயற்சியினால் தெய்வத்தை அதில் நிலைநாட்டி, நான் தான் அதுக்குள்ளே இருக்கிறேன், உடம்புக்குள்ளே இருக்கிறேன், தெய்வமாக நாட்டி இந்த இறத்தல் பிறத்தல் என்ற துன்பத்திலிருந்து நீ விடுதலை பெற்று நரகத்திலே விழாமல், மீண்டும் பிறவி என்ற நரகத்திலே விழாமல் நீ உய்ய வேண்டும் என்பதுதான் இந்த செயலினுடைய பொருள். இந்த சுற்றத்தினர் இவ்வாறு சூழ்ந்து கொண்டு மரணப்படுக்கையிலே கிடத்தப்பட்டிருக்கும் நபரிடம் கேள்விகளை கேட்டு துளைத்து கொண்டிருக்கும் பொழுது அந்நபருக்கு புற நினைவுகள் அனைத்தும் அகன்று போயிருக்கும். அக நினைவுகள் மட்டும் சிறிது இருக்கும். அந்த அக நினைவுகளும் தான் வாழ்ந்த காலத்தில் நடந்த நிகழ்ச்சிகளை அசை போடுவதாக இருக்காது. ஓரளவு அகநினைவு இருக்கும். அந்த அகநினைவு அந்த சரீரத்திலே உள்ள இதுகாரம் வாழ்ந்து வந்த அந்த ஆன்மா பரமாத்மாவோடு உரையாடுகிறது. அதற்கு பரமாத்மா தரிசனம் கிடைக்கிறது. இது பேதமில்லாமல் வித்தியாசம் இல்லாமல் எல்லா மனிதர்களுக்கும் பொதுவானது. எல்லா மனிதர்களுக்கும் இது கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பு. இதையும் நம் முன்னோர்கள் தத்ரூபமாக படம் பிடித்து காட்டியிருக்கின்றார்கள். மரணப்படுக்கையிலே இருக்கும் மனிதனுடைய ஆன்மாவோடு ஜீவாத்மாவோடு பரமாத்மா உரையாடுவதை இவ்வாறு படம் பிடித்து காட்டியிருக்கின்றார்கள். ஒரு தலைமுறை காலம் உன்னுள் நின்றேன், ஒரு நாளும் எனைக்காண முயன்றாயில்லை. குரு தலை வாசலது மிதியானாகி குணங்கெட்டு சுகபோகம் நாடி கெட்டாய். மறு தலைமுறை காலம் உன்னுள் நிற்பேன். மறுதினையோ மதியற்றோ ஊனனாயோ ஒரு தலை நீ பிறப்பாய் உணர்வேன். அந்தோ உணர்ந்திடுக இறுதி மொழி இயம்புகின்றேன். இதுதான் பரமாத்மா ஜீவாத்மாவா கூட செய்யக்கூடிய உரையாடல். இது எளிதாக எல்லோருக்கும் புரியும். புரியாத சிலருக்கு, இதன் பொருள் விளங்காத சிலருக்கு இதன் பொருள் அவசியமாகிறது. ஜீவாத்மாவை பார்த்து பரமாத்மா கேட்கிறது, ஏ மனிதா, தாயினுடைய கருவிலே தோன்றி உயிர் பெற்று வளர்ந்து இந்த மண்ணிலே பிறந்து தவழ்ந்து வளர்ந்து வாழ்ந்து இப்போது மர மரணிக்கப் போகின்றாயே, மரிக்கப் போகின்றாயே, இந்த சரீரத்தை விட்டு வெளியேறப் போகின்றாயே, இந்த ஒரு தலைமுறை காலம் நான் உனக்குள்ளாகவே இருந்தேன், உன்னுடனே இருந்தேன். ஆனால் நீ ஒரு நாளும் என்னை காண முயன்றாயில்லை. என்னை காண்பதற்கு ஒரு நாள் கூட நீ முயற்சி செய்யவில்லை. ஆன்மா பதறுகிறது, அலறி துடிக்கிறது. ஐயகோ பரமாத்மாவே, இப்படி அகாண்டமாக சொல்கின்றாயே, இது நியாயமா? நான் உன்னை காண்பதற்கு எவ்வளவோ முயற்சி செய்தேனே, என்ன முயற்சி செய்தாய்? நான் கோயிலுக்கெல்லாம் போனேனே, ஒரு நாளைக்கு இரண்டு வேளையும் கோயிலுக்கு போனேனே, இடவலமாகவும் வலையிடமாகவும் சுற்றி சுற்றி வந்தேனே, அர்ச்சனைகள் செய்தேனே, தேங்காயெல்லாம் உடைச்சேனே, கற்பூரம் ஏத்தினேன், அபிஷேக ஆராதனைகள் செய்தேன், துளசி மாலை சாத்தினேன், எங்கு கும்பாபிஷேகம் என்றாலும் போய் கோபுர தரிசனம் பெற்றேன், கலச நீரை தெளித்து கொண்டேன், யாத்திரை சென்றேன், கஷேத்திரங்களை தரிசித்தேன், பூஜை செய்யாமல் நான் சாப்பிடுவதே இல்லை, எந்நேரம் உன் நினைவாகவே இருந்தேனே பரமாத்மா, இப்படி அபாண்டமாக சொல்கின்றாயே. சரி, இவ்வளவு காரியங்களை நீ செய்தாயே, நீ என்னை தரிசித்ததுண்டா? இல்லையே. மூடனே, இவைகளெல்லாம் மட்டும் என்னை காண்பதற்கான மார்க்கம் அல்ல. என்னை காண்பதற்கான மார்க்கத்தில் இது ஒரு சிறு அங்கமாகும். அந்த மார்க்கத்தில் ஒரு சிறிய தூரம் கடப்பது போன்ற ஒரு சிறிய எல்லையாகும். இதை செய்து கொண்டே குரு தலை வாசலது மிதியானாகி குணங்கெட்டு சுகபோகம் நாடி கெட்டாய். என்னை அடையாளம் காட்டக்கூடிய ஒரு ஞான சர்க்குருவை தேடிச் சென்று அந்த தேடலின் மூலம் ஒரு ஞான சர்க்குருவை அடைந்து அந்த குருவின் உபதேசப்படியும் வழிகாட்டுதலின்படியும் என்னை காண தவறிவிட்டாய். ஒரு ஞான சர்க்குரு மட்டுமே இந்த கலையை அபியசிக்க முடியும், என்னை அடையாளம் காட்ட முடியும். குருவும் கோவிந்தனும் உன் வாசற்படியில் வந்து நின்றால் நீ யாரை வரவேற்பாய்? முதலில் நீ யாரை வரவேற்பாய் என்ற ஒரு வினா எழுகிறது அஷ்டாங்க யோக பயிற்சியாளர் ஒருவரிடம். அவர் கூறுகிறார், நான் ஓடோடி சென்று என் குருநாதரின் பாதங்களில் விழுந்து வணங்கி பாத பூஜை செய்து என் குருவை முதலில் வரவேற்பேன். ஏனென்றால் இந்த கோவிந்தனை அடையாளம் காட்டியது என் குருநாதர் தானே. இத்தகைய குருவை நீ தேடிச் சென்று நாடி சென்று கண்டுபிடித்து அப்பியாசம் செய்து என்னை காண தவறிவிட்டாய். பரமாத்மாவே, இப்போதாவது நான் தெரிந்து கொண்டேன். இனிமேல் நான் இதை கடைபிடிக்கிறேன், இனிமேலாவது நான் இதை மேற்கொள்கிறேன் என்று ஜீவாத்மா அலறுகிறது, கூறுகிறது, உறுதி கூறுகிறது. பரமாத்மா தன் பேச்சை தொடர்கிறது. இதோ இந்த கூட்டிலே இந்த ஒரு தலைமுறை காலம் இருந்த நீ இப்போது இந்த கூட்டை விட்டு வெளியேறப் போகின்றாயே. வெளியேறி போய் நீ மீண்டும் ஒரு கூட்டிற்குள்ளே புகுந்து வாசம் செய்ய போகின்றாயே. அந்த கூட்டிலும் அந்த உடம்பிலும் நான் வந்து தங்குவேன், உன்னோடு தங்குவேன். ஆனா அப்ப நீ எப்படி இருப்ப தெரியுமா? மறுதினையோ மனிதனா பிறக்காம விலங்குகளா பிறந்திருப்பியோ, வேற ஜீவராசிகளா நீ பிறந்திருப்பியோ, மறுதினையோ மதியற்றோ. ஒருவேளை நீ மனிதனாக பிறந்திருந்தாலும் இந்த கலையை ஞான சர்க்குருவை தேடி சென்று அடைந்து அப்பியசித்து ஆன்ம கடை தேற்றம் பெற வேண்டும் என்ற அறிவை நம்பிக்கையை பெறாத மூடனாக இருப்பாயோ, மதியற்றோ, ஊனனாயோ. இந்த தெய்வீக கலையை, இந்த அற்புத கலையை குரு உபதேசப்படி அப்பியாசம் செய்யக்கூடிய உடல் வாகினை உடையவனாக இல்லாதிருப்பாயோ, ஊனனாயோ, ஒரு தலை நீ பிறப்பாய். எப்படி நீ பிறந்துதான் ஆகணும். நீ பிறப்ப உணர்வேன், அது எனக்கு தெரியும். அந்தோ அடப்பாவி, அற்புதமான இந்த மானிட பிறவிய வினாக்கிட்டியே, பரிதாபத்துக்குரியவனே, பரிதாபத்திற்குரிய அனுதாபத்திற்குரியவர்களே. ஆண் பெண் இருபாலருக்கும் இது பொருந்தும். ஆன்ம கடைத்தேற்றம் இருபாலருக்கும் பொதுவானதுதான். இந்த மானிட பிறவிய, கிடைத்தற்கரிய இந்த மானிட பிறவிய வீணாக்கிட்டிய அந்தோ உணர்ந்திடுக இறுதி மொழி இயம்புகின்றேன். இதுதான் நான் உனக்கு சொல்லக்கூடிய கடைசி வார்த்தை. பரமாத்மா தரிசனம் முடியும், சரீரம் சில்லிட்டு போகும். வில்லிலிருந்து வெளிப்பட்ட கலை போல அந்த சரீரத்திலிருந்து அந்த ஆன்மா வெளியேறும்.
அது ஆன்ம உலகத்துக்கு போகுது. இது மனிதனுடைய மரண காலத்தில் ஆன்மாவினுடைய நிலை இதுதான் என்பதை நம்முடைய முன்னோர்கள் படம் பிடித்து காட்டியிருக்கின்றார்கள். நம்மாலும் இதை உணர முடியும். நம் ஆன்மாவை நம்மால் தரிசிக்க முடியும். அதுக்கு அஷ்டாங்க யோகம் ஆரம்ப நிலை பயிற்சிகளே போதும், சில பயிற்சிகளே போதும், அதை நம்மால் உணர முடியும். இந்த பதிவை இத்தோடு நிறைவு செய்து அடுத்த பதிவிலே வெளியேறிய ஆன்மாவினுடைய நிலை என்ன, மரணத்துக்கு பிறகு ஆன்மாவினுடைய நிலை என்ன என்பதை பார்ப்போம். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். பிடித்திருந்தால் இந்த ஆன்மீக meiarivu என்ற சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். உங்களுடைய ஆதரவு இது போன்ற நல்ல பல கருத்துக்களை, இதைவிட மேலான கருத்துக்களை உங்களிடம் சமர்ப்பிப்பதற்கு அது உதவியாக இருக்கும் என்று நம்புகிறேன். உங்கள் அனைவருக்கும் எல்லாம் வல்ல என் ஞான சத்குருவின் அருளும் எங்கும் வியாபித்துள்ள பரம்பொருளின் ஆற்றலும் கிடைக்க வேண்டும், சித்தித்திட வேண்டும் என்று பிரார்த்தித்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். அடியேன் பன்னீர்செல்வம், வழக்கறிஞர். வணக்கம்.